வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்ற சிவனச்சுரை சந்திரகாந்தன் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலை அடைவதற்கு காரணம் உள்ளதாகவும் அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் விசாரணை குழு உரிய முறையில் விசாரணைகளை நடத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்படும். இதனை அடுத்து நீதிமன்றத்தின் ஊடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறும் போது உதய கம்பன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றம் அடைவது தொடர்பில் எமக்கு எவ்வித ஆச்சரியமும் இல்லை என்று அமைச்சரவையின் பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 25ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டில் ஊவா மாகாண முதலமைச்சராக சாமர சம்பத் தசநாயக்கா கடமையாற்றிய போது பாடசாலை மாணவர்களுக்கு புத்தகப்பை வழங்குவதற்காக மாகாண சபை ஊடாக வங்கியிலிருந்து 10 லட்சம் ரூபாயை காசோலையாக பெற்று அதனை பணமாக மாற்றி தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் லஞ்ச மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கா கடந்த 10ஆம் திகதி ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். எனவே இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு எதிர்வரும் 25ஆம் திகதி காலை 9:30 மணிக்கு லஞ்ச மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு ரணில் விக்ரமசிங்காவுக்கு அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தங்களது அரசியல் தேவைகளுக்காக ஆட்சிகளை கொண்டு வருவதற்காக, ஆட்சிகளை உருவாக்குவதற்காக சிலரால் முஸ்லிம் இளைஞர்களை திசை திருப்பி இவ்வாறு மிக மோசமான செயலை மேற்கொண்டிருந்தார்கள் என்றும் இதன் மூலம் முழு முஸ்லிம் சமூகமும் தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பிரதிநிதி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளார். காத்தான்குடியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டு இலங்கை போலீஸ் சேவையில் 5000 அதிகாரிகளை பணியில் அமர்த்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதன்படி 2000 அதிகாரிகளை மிக விரைவாக பணியில் அமர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள 3000 பேர் டிசம்பரில் பணியமர்த்தப்படுவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகளுக்கிடையே இடம்பெற்ற இணையவழி கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமான திறன் மேம்பாட்டு திட்டங்களை ஒழுங்கமைக்க திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் போலீஸ் அதிகாரிகளை சேவையில் மிகவும் திறமையாகவும் திறம்படவும் பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இலங்கை போலீஸ் சேவைக்கு தனி சம்பள அமைப்பை தயாரிப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா வாக்குமூலம் வழங்கிய பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளார். அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி வழங்கியமை தொடர்பான விசாரணைகளுக்காக வாக்குமூலம் வழங்குவதற்கு மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதன்போது மைத்திரிபால சிறிசேனாவிடமிருந்து 7 மணி நேர வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியேறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அனைத்து பிரஜைகளும் அமைதியுடனும் நல்லிணக்கத்துடனும் வாழும் ஒரு நாட்டை அடுத்த தலைமுறைக்கு வழங்க வேண்டியது அவசியம் என்றும் பொதுமக்களின் விவகாரங்கள் குறித்து அரசாங்கம் அக்கறையுடன் உள்ளது என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் உள்ள செட்டிகுளம் சனசமூக அபிவிருத்தி நிலையம் மற்றும் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இரங்கல் தெரிவித்துள்ளார். அமைதி, இரக்கம், மனிதநேயம் மீதமான பாப்பரசரின் அர்ப்பணிப்பு உலகில் ஒரு அசைக்க முடியாத அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தமது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மக்கள் சார்பாக தமது இரங்கலை தெரிவிப்பதாக ஜனாதிபதி அவரது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இரவு வேளையில் மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி கிழக்கு, ஊவா, மத்திய மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார் மற்றும் வவுனியா மாவட்டங்களிலும் இரவு வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என குறிப்பிடப்படுகின்றது. அத்தோடு இடியுடன் கூடிய மழை பெய்யும் பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரச மற்றும் அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளின் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஆரம்பமானதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி முதலாம் பருவம் மே 9ஆம் திகதி முதலாம் தவணை முடிவடைய உள்ளது. 2025ஆம் ஆண்டின் இரண்டாம் தவணையின் முதலாம் கட்டம் மே 14ஆம் திகதி திங்கட்கிழமை மீண்டும் தொடங்கி ஆகஸ்ட் 7ஆம் திகதி வரை தொடரும். மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் 8ஆம் திகதி தொடங்கி அக்டோபர் 17ஆம் திகதி வரை தொடரும். அத்துடன் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் 17ஆம் திகதி முதல் டிசம்பர் 19ஆம் திகதி வரை நடைபெறும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்த அதிகாரிகளிடம் தற்பொழுது விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், நல்லாட்சி அரசாங்க ஆட்சி காலத்தில் இந்த பாதுகாப்பு துறைசார் உயர் பதவிகளை வகித்தவர்கள் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் குறித்து புலனாய்வு தகவல்களை உதாசீனம் செய்திருந்தன என தெரிவித்துள்ளார். அவ்வாறான அதிகாரிகளிடம் தற்பொழுது விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் அரசியல் மேடையில் பிரச்சாரத்தில் ஈடுபடுபவர்களிடம் இந்த விசாரணைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் இவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் வேறு விதமாக செயல்பட்டிருந்தன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 தற்கொலை குண்டுதாரிகளின் தந்தை மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் என தற்பொழுது விசாரணைகளுக்கு பொறுப்பாக உள்ள அதிகாரி ஒருவர் கூறியிருந்தார். அந்த அதிகாரிக்கும் JVP இன்று பதவி உயர்வு வழங்கி உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை நடத்தும் பொறுப்பினையும் ஒப்படைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது இரங்கல் செய்தியை வெளியிட்டுள்ளார். இயேசு கிறிஸ்து தனது சீடர்களுக்கு தீமையை அகற்றி அனைத்து நன்மைகளுக்காகவும் செயல்படுமாறு காட்டினார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் கிறிஸ்து காட்டிய பாதையை நன்கு உணர்ந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு வழங்கிய தலைமைத்துவம் கத்தோலிக்க சமூகத்திற்கு மட்டுமல்லாது உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக விளங்கியது. அவருடைய மறைவு நல்லுலகை விரும்புவோர்களுக்கு பெரும் இழப்பாகும். அவருடைய எளிமையான வாழ்க்கை காட்டிய பாதையை நன்கு அறிந்து கொள்வதையே அவருக்கு செய்யக்கூடிய உண்மையான மரியாதையாகும். மறைந்த பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் ஆத்மா இறைவனின் இல்லத்தில் இளைப்பாற வேண்டுகின்றோம் என எதிர்க்கட்சி தலைவர் தனது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் நாடுகளை எச்சரிக்கும் வகையில் அறிக்கை ஒன்றை சீனா வெளியிட்டுள்ளது. இறக்குமதி வரிக்கு விலக்கு அளிப்பதற்கு ஈடாக சீனாவுடனான வர்த்தகத்தை கட்டுப்படுத்துவதற்கு உலக நாடுகள் மீது அழுத்தம் கொடுப்பதற்கு அமெரிக்கா திட்டமிட்டுள்ளதாக வெளியான செய்திக்கு பதிலளிக்கும் விதமாக சீன வர்த்தக அமைச்சின் பேச்சாளர் குறித்த அறிவிப்பை விடுத்துள்ளார். அமெரிக்காவின் புதிய வரி தொடர்பில் உலக நாடுகள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளன. இதன்படி ஜப்பானின் தூதுக்குழு கடந்த வாரம் அமெரிக்காவுக்கு சென்றதுடன் தென்கொரியா இந்த வாரம் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க உள்ளது. இந்த நிலையில் வரி விலக்குக்காக சமாதானப்படுத்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் ஊடாக அமைதியை கொண்டுவர முடியாது என சீன வர்த்தக அமைச்சின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சீனாவின் நலன்களை பணியம் வைத்து எட்டப்படும் எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் உறுதியாக எதிர்ப்பதாகவும் சீன வர்த்தக அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் தமது 88வது வயதில் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காணொலி அறிக்கை ஒன்றின் ஊடாக வத்திக்கான் உத்தியோகபூர்வமாக இதனை அறிவித்துள்ளது. சுகவீனம் காரணமாக அண்மையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பாப்பரசர் பிரான்சிஸ் குணமடைந்து வெளியேறிய நிலையில் ஓய்வில் இருந்தார். இந்த நிலையில் நேற்று அவர் காலமானதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லத்தீன் அமெரிக்காவைச் சேர்ந்த முதலாவது பாப்பரசரான அவர் 12 ஆண்டுகள் இறைச்சேவையில் இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தமது இரங்கலை தெரிவித்துள்ளார். கடவுள் பாப்பரசர் பிரான்சிஸை ஆசீர்வதிப்பார் என அவரது இரங்கல் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.